வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வாஸ்து பாடத்துல உச்சம் நீச்சம் அப்படின்னு என்ன, உச்ச நீச்சம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதாவது உச்சம் நீச்சம், உச்சம்னா பாசிட்டிவ், நீச்சம்னா நெகட்டிவ். அப்போ வாயில்கள் வைக்கிறது, மெயின் கேட்டு, மெயின் டோரு, ஜன்னல்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உச்ச வாயில்கள் தான் நாம இது எல்லாத்தையும் அமைக்கணும். அதற்காகத்தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம மெயினா ஃபாலோ பண்ணோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த உச்ச வாயில் அப்படிங்கிறதுல எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறோம். அதாவது வந்துங்க, இது 100 அடியா இருந்தாலும் சரி, 50 அடியாக இருந்தாலும் சரி, 30 அடியாக இருந்தாலும் சரி, இந்த லென்த், இது உதாரணத்துக்கு வந்து இப்ப நமக்கு இது வந்து நார்த்னா இது சவுத்துங்க. இப்ப சவுத்துல ரோடு இருப்பதாக வைத்துக்கொண்டு சவுத்துல மெயின் கேட் வைக்கக்கூடிய சூழல்ல நம்ம உச்சவாயில் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முதல்ல நம்ம பார்த்துடலாங்க. இப்ப இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது 100 அடி, 50 அடி, 30 அடி. இது ட்ரூ நார்த்து. அதாவது வந்து நார்த் இங்க 0 டிகிரியில உங்க இடம் இருக்கிற போது இது பார்க்க வேண்டிய விஷயம். இது எல்லாத்துக்கும் கிடையாது. உங்க பர்டிகுலர் பிளேஸ் இங்க ஜீரோவா இருக்கணும், நார்த் வந்து ஜீரோவா இருக்கணும். டிஃபரன்ஸ் வந்து 3 டிகிரி வந்து பெரிய மேஜர் கிடையாது. 3 டிகிரி மேஜர் கிடையாது. 3 டிகிரி சேஞ்ச் ஆகும்போது இதை இன்னும் கூர்மையா நம்ம அதை ஃபாலோ பண்ணணுங்க. இந்த இடம் 3 டிகிரி டிஃபரன்ஸ் இருந்தால் பெருசா அதுல மேஜர் எஃபெக்ட் வராது. அப்போ 50 100 அடியா இருந்தால் தெற்கு பகுதி மேற்கு பகுதியிலிருந்து இது ஈஸ்ட், இது நார்த். அதாவது மேற்கு பகுதியிலிருந்து 50 அடியை இப்படி விட்டுறணும். இது வந்து நெகட்டிவ், இது வந்து சவுத் வெஸ்ட், இது வந்து சவுத் ஈஸ்ட், இது வந்து நார்த் ஈஸ்ட், இது வந்து நார்த் வெஸ்ட். 100 அடியா இருந்தா 50 அடி எடுத்துக்கணும், 50 அடியா இருந்தா 25 எடுத்துக்கணும், 30 அடியா இருந்தா 15 அடி எடுத்துக்கணும். இந்த மேற்கு கார்னர்ல இருந்து நீங்க நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு நிலத்துக்கும் எடுத்துக்கலாங்க. இது 100 மீட்டருக்கும் கன்வெர்ட் பண்ணலாம். இது 100 மீட்டராகவும் கனெக்ட் பண்ணலாம், ஃபீட்டாவும் கனெக்ட் பண்ணலாம். ஃபீட்டாவும் இங்க கனெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப நமக்கு இது தோட்டமா இருக்கலாம், காலி இடமா இருக்கலாம், நிலமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதை இரண்டு பங்குகளாக்கணும். மொத்த இடத்தை சவுத்து முக்கியமா சவுத்து ஃபுல்லா இருக்கக்கூடிய பகுதியை இரண்டாக்கி அது சரி பாதியை மேற்கு பக்கத்தை நீச்ச வாயிலாக கருத வேண்டும். இதுக்கு பேரு நீச்ச வாயில், நீச்சம். இந்த இடத்துல, இந்த பர்டிகுலர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மெயின் டோரோ மெயின் கேட்டோ வரக்கூடாது. இங்க திறவுகள் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. திறவுகள் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். பேலன்ஸ் இருக்கிற 100 அடிக்கான இடமோ வீடோ கேட்டோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த 50 அடியில பேலன்ஸ் இருக்கிற இந்த பர்டிகுலர் 50 அடியில இது வந்து பாசிட்டிவ் உச்ச வாசல். இது தெற்குக்குங்க. அப்போ தெற்கு பகுதியை எவ்வளவு இருந்தாலும் 100ஓ 50ஓ 200ஓ 300ஓ இருந்தாலும் அதை இரண்டு கூறுகளாக்கி அது மேற்கிலிருந்து ஒரு பகுதியும் அதிலிருந்து மையத்திலிருந்து கிழக்கில் ஒரு பகுதி அப்படிங்கிறத ரெண்டா பிரிச்சோம்னா இது எல்லாம் நீச்ச வாயிலாக வரும், இது உச்ச வாயிலாக வரும். உதாரணத்திற்கு இங்க மெயின் கேட் வச்சா நீச்ச வாயில், இங்க மெயின் கேட் வச்சா உச்ச வாயில். இதுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான லாஜிக். எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா main gate, main door, outer door, வெளியே போகக்கூடிய 2 டோரா 3 டோரா எவ்வளவு வேணா வைக்கலாம். வீட்டுக்கு எத்தனை டோர் வைக்கிறோமோ அத்தனையும் உச்சத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதே மாதிரி ஜன்னல்கள் அனைத்தும் உச்சத்தில் தான் வர வேண்டும். அதையும் நான் உங்களுக்கு டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற சின்ன பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, இது சரியாக ரோடும் அந்த மனை பிரிக்கப்பட்டது காம்பஸுக்கு வீதிக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த உச்சவாயில் நீச்சவாயிலோட தாத்பரியம் நமக்கு இங்க வேலை செய்யும்.